எந்த நாட்டில் மஞ்சள் நிற ஆடைகள் அணிய தடை விதிக்கப்பட்டுள்ளது? Option A Malaysia, B America, C Iceland, D Saudi Arabia. சரியான விடை ஏ மலேசியா. அமெரிக்காவில் எத்தனை மாநிலங்கள் உள்ளன? ஆப்ஷன் ஏ 40 மாநிலங்கள், பி 50 மாநிலங்கள், சி 60 மாநிலங்கள், டி 70 மாநிலங்கள். சரியான விடை பி 50 மாநிலங்கள். பிபிஐ கட்டுப்படுத்த என்ன சாப்பிடலாம்? ஆப்ஷன் ஏ தயிர், B beetroot, C carrot, D தேன். சரியான விடை சி கேரட். உலகில் முதல் தார்ச்சாலை அமைத்த இடம் எது? Option A London, B Washington, C Baghdad, D Beijing. சரியான விடை சி பாக்தாத். எதை உட்கொண்டால் உயர் இரத்த அழுத்தம், மாரடைப்பு, பக்கவாதம் ஏற்படாது? ஆப்ஷன் ஏ தேன், பி தயிர், சி உலர் திராட்சை, டி நெய். சரியான விடை பி தயிர்.